இன்றைக்கி நம்ம ஓவன், கேஸு, பேக்கிங் பவுடர், எலக்ட்ரிக் பீட்டர், curd இல்லாத சூப்பரான வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் தாங்க செய்ய போகிறோம். நல்லா ஸ்பாஞ்ச் கேக்குன்னு சொல்கிற மாதிரி செம்ம ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. வாங்க எப்படி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த கேக் செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த கேக் நீங்கள் வந்து நியூ இயருக்கு, கிறிஸ்மஸ்க்குலாம் செஞ்சு சூப்பராக அசத்தலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேங்க. இந்த நாலு முட்டையுடைய வெள்ளை கரு இருக்கு இல்லையா, அது தனியாக, மஞ்சள் கரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம்னா, மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அதை வந்து ஜஸ்ட் ஒரு ஹேண்ட் விஸ்க் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோர்க் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்ததான் நமக்கு வந்து இந்த கேக்குக்கு மொத்தமாகவே ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் தேவைப்படும். அதில் பாதி மட்டும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கேக்குடைய ஸ்வீட்னஸ் அதை தூக்கி காமிக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு வந்து சுகர்லாம் கரைஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் அரைக்கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அன்ஃப்ளேவர்டு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு இது கூட அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா பீட் பண்ணிங்கன்னா நல்லா நுரைச்சி நல்லா நொங்கு நுரையுமா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி தெரியுதா, இந்த மாதிரி வருங்க. இது கூட இப்போ என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அந்த முட்டையுடைய வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். நல்லா சேர்த்து நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அழகாக உங்களுக்கு நுரை பொங்கி வந்துருங்க. இது கூட இப்போ என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ம் அதனால் சலிச்சு எடுத்துக்கோங்க. மைதா மாவு மட்டும் தான் நான் சேர்க்குறேன், பேக்கிங் பவுடர் நான் சேர்க்கலை, சரிங்களா? நல்லா அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மெது மெதுவாக கலந்துக்கோங்க. நான் வீடியோ ஸ்பீடாக விட்டனால உங்களுக்கு வேகமாக கலக்கிற மாதிரி தெரியுது, ஓகேங்களா? ரொம்ப ஸ்லோவாக அழகாக கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கேக் மாவுடைய பேஸ் தயாராகிடும், ஓகேங்களா? இந்த அளவுக்கு நமக்கு வந்து கேக் மாவை கட்டி இல்லாமல் நல்லா அழகாக கரைச்சி எடுத்து ரெடியாக இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, நம்ம வந்து வெள்ளை கரு எடுத்தோம்ல, அதை வந்து ஓரமாக வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை கருவை எடுத்து மெயினில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இதை எடுத்துட்டோமா, இதில் என்ன செய்றீங்க, கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்கப் அளவு சுகர் ஆல்ரெடி வந்து மஞ்சக்கருவில் ஆட் பண்ணோம் இல்லையா, பேலன்ஸ் இருக்கக்கூடிய அரைக்கப் பவுடர் சுகரை எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இதையும் என்ன செய்றீங்கன்னா, ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வெள்ளை கரு அப்படி நுர மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி வந்துருங்க. வந்ததோட என்ன செய்றீங்கன்னா, இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அரைக்கப் அளவு பவுடர் சுகர் இருக்குல்ல, அதை மொத்தத்தையும் தட்டிடக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த க்ரீம் நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த வெள்ளைக்கு ஒரு பேஸும் நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பீட் பண்ணி முடித்த பிறகு தான் என்ன செய்யணும்னா, நம்ம ஆல்ரெடி கேக் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மாவு கூட சோடா உப்பு இருக்குல்ல, பேக்கிங் பவுடர் கிடையாதுங்க, சோடா உப்பு, பேக்கிங் சோடா நம்ம வீட்டில் இட்லி மாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அதுதாங்க பேக்கிங் சோடா. சோடா உப்பை எடுத்து நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து மாவுல போட்டுருங்க. அப்படியே எல்லா பக்கமும் தூவி விடக்கூடாது, ஒரு ஓரமாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இது கூட சும்மா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து கால் ஸ்பூன் கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் இருக்கா, இதை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நமக்கு சேர்க்கும் போது நல்லா கேக் நல்லா ஸ்பான்ச்சியாக கிடைக்குங்க. இது ரெண்டுத்துல என்ன செய்றீங்கன்னா அப்படியே ஒரு ஓரமாக போட்டுட்டு அதில் கொஞ்சமாக பால் சேர்த்திங்கன்னா அது அப்படியே அழகாக பொங்கி வருங்க. இந்த மாதிரி பொங்கி வர்றது நமக்கு என்ன ஆகும்னா கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதை அழகாக பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வெள்ளைக்கரு ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை எடுத்து இதில் ஊற்றி அப்படியே பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கேக் மாவு தயாராகிடும். இப்போ நம்ம வந்து கேக் டின்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம், சரிங்களா, சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக கேக் வந்து கிடைக்கும். அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சுற்றிலும் மாவு கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு, பட்டர் பேப்பர்லாம் இல்லைங்க, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நோட்டு பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதான். அதை வந்து அடியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கேக் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை கரு அந்த மாவு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா இந்த பாத்திரத்தில் ஊற்றி ரெண்டு தடவை டேப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி கேஸ் அடுப்பு பயன்படுத்த போகிறது கிடையாதுங்க. விறகு அடுப்பில் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் மண் போட்டு அதில் ஒரு கலவடை வச்சு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், இந்த கேக் மாவை எடுத்து உள்ளே வைக்கணுங்க. ப்ரீ ஹீட் பண்ணாமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு கேக்கு சப்புன்னு போயிடும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அப்படியே அழகாக கேக் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்து மூடியிலலாம் பட்டுருச்சுங்க. பார்த்தா தெரியுது இல்லையா உங்களுக்கு, செம்மையாக வேறு லெவலில் நல்லா ஸ்பான்ச்சியாக கேக் சூப்பராக தயாராகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க, கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா வீடே மணக்குதுங்க. கம கமன்ட்டு அந்த வெண்ணிலா எசன்ஸுடைய ஃப்ளேவர் நல்லா வீடே செம்மையாக மணக்குது. அவ்வளோதான், கேக் ரெசிபி சூப்பராக நம்ம தயார் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த கேக் ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் கேக் தயார் பண்ணிட்டோங்க. இந்த நியூ இயருக்கு கிறிஸ்மஸ்க்குலாம் நீங்கள் இந்த கேக்ஸ் ரெடி பண்ணி எப்படி வந்துச்சுங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க.
செஞ்சு பார்த்துட்டு
கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோ அற்புதமாக அமேசிங்காக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.